ரமேஷ், நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல என்ன பிரச்சனை நடந்துட்டு? நீங்க வழக்கறிஞர் கூட.
அதாவது எங்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் இருக்கிற பொழுது ஒரு கருத்து சொல்லுவாங்க, மத சார்பின்மை என்பதை விட மத நல்லிணக்கம் அதை வந்து எப்படி போற்றப்படணும் என்பதில் அவர் கொள்கை தெளிவாக இருந்தார். அதுதான் எங்களுடைய கட்சியின் கொள்கை, எங்களுடைய தலைவர் இன்றைக்கு ஜி கே வாசன் அவர்களுடைய கொள்கை அதுதான். இந்த நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து முதல்ல தாக்கல் செய்தாங்க, சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாங்க. கடும் எதிர்ப்பு அன்றைக்கு எழுந்தது. உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு கூட்டுக்குழு அந்த தலைவர் போட்டு ஜெகதாம்பிகா பால் அவர்களுடைய தலைமையில் போட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா உள்ளிட்ட ஓவைசி உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தோரு எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தோரு பேர், மாநிலங்களவையை சார்ந்தவர்கள் பத்து பேர் போட்டு அந்த கூட்டுக்குழுவை போட்டாங்க. இந்த கூட்டுக்குழுவினுடைய அமர்வு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு அமர்வு நடத்திட்டாங்க. முப்பத்தஞ்சாவது அமர்வு தான் கடந்த வெள்ளிக்கிழமை நடந்தது. முப்பத்தி நாலாவது அமர்விலே என்ன செஞ்சிருக்காருன்னா, அந்த கல்யாண் பானர்ஜி திரிணாமுல் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கடும் கோபத்தோடு பேசி அந்த கூட்டுக்குழுவுடைய தலைவர் மீது ஒரு பாட்டிலை அடிச்சிட்டார்.
பாட்டில் அடிச்சார்,
பாட்டில் வீசியிருக்கார். அவர் சொல்லியிருக்கார் இன்றைக்கு, அதாவது வந்து கண்டனத்தை பதிவு செய்யலாம், கருத்துக்கள் கருத்து மோதிக்கொள்ளலாம், ஆனால் நீங்கள் ஒரு பாட்டிலை தூக்கி ஒரு கூட்டுக்குழுவின் தலைவர் மீது வீசியது என்பது ஒரு மிகப்பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்று சார் அது தலைவரே சொல்லிருக்கார் சார்.
பாட்டில தூக்கி வீசினாங்கன்னு யார் சொன்னது? இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து
இதே பத்திரிகை செய்தி சார், இதே பத்திரிகை செய்தி, அதுதான் பத்திரிகை எடுத்து வந்திருக்கேன்.
இந்த பாட்டில் படிங்க, பாட்டில் வீசினாருன்னு
தினமணி பத்திரிகையில, தினமணியில பத்திரிகை இருங்க, அப்படி நான் படிக்கிறாருங்க. கூட்டத்தை நடத்த விடாமல் என்னை அவமதிக்கும் விதத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி அவதூறான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்தார். அதுக்கு முன்னாடியும் சொல்றார் பாருங்க, கடந்த அக்டோபர் மாதம் நடைபெற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட கடும் வாக்குவாதத்தால் கோபமடைந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி தன் மீது பாட்டலை வீசியதாக கூட்டுக்குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால் புகார் தெரிவித்திருந்தார்.
கடந்த அக்டோபர் மாதம்,
இப்போ அக்டோபர், இப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி சார்.
அதான் கடந்த அக்டோபர் மாதம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்.
அதான் சார், நீங்கள் ஒரு வருஷம் சார், அதுதான் முப்பத்தி நாலாவது கூட்டுக்குழு சார், இது முப்பத்தஞ்சு சார்.
இது நியாயமா இருக்கா? அக்டோபர் மாசத்துல நடந்த ஒரு சம்பவத்துக்கு இப்போ ஜனவரி மாசத்துல நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல இல்ல இல்ல ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம்.
சார் அக்டோபர் அக்டோபர்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் தான் சார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் நினச்சிக்காதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்.
அப்ப ஏன் நீக்கல?
இல்லை இல்லை அதையும் சொல்கிறார், இங்கே பாருங்க சார்.
ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே இப்போ ரெண்டு விஷயம் ஒரே இருங்க ரமேஷ், ரமேஷ் இல்ல இல்ல குறுக்கிடலாம் கிடையாது.
நான் இதை கண்டினியூவாக படிச்சேன். இல்லை நீங்கள் குறுக்கிடுறதுக்குமே நான் சொல்லிடுறேன், நான் நான் கண்டினியூவாக படித்தா தான் அது உங்களுக்கு புரியும்.
உங்களுடைய பதில்ல ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை சார்,
அக்டோபர் மாதம் அது செய்தி நீங்க படிச்ச செய்தி தான்.
இல்லை நீங்கள் கேட்டதுனால இந்த கேட்டதுனால இதை படிச்சுட்டு இதை படிச்சுட்டேன். ஆக்சுவலாக இதை படித்து கண்டினியூவாக சொல்லியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அக்டோபர் மாதம் இந்த நிகழ்வு நடந்தது, அன்னைக்கு அதை பொறுத்துக்கிட்டாங்க. மீண்டும் இந்த வெள்ளிக்கிழமை நடந்த கூட்டத்தில் தான் அவர் வந்து ரொம்ப அவதூறாக பேசியிருக்கார். அவதூறாக பேசுனதுக்கு பிற்பாடு தான் அவர் வந்து இடைநீக்கம் செய்வதற்கான முயற்சிகளை அவர் எடுத்திருக்கார். நீங்கள் ஒரு கூட்டுக்குழு தலைவர் சார், கூட்டுக்குழு தலைவர், நான் என்ன சொல்கிறேன், காஷ்மீர்
அவர் சஃபி எம் சுலைமான் என்ன சொல்றாரு? ஒரே நிமிஷம் இருங்க ரமேஷ், ரமேஷ் ஒரே நிமிஷம் இருங்களேன். அவர் என்ன சொல்றாரு? ஒரு எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்யறதுக்கு, சஸ்பெண்ட் செய்யறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குதா? அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தாரு? அப்படி அது நீக்கப்பட்டார்னா, சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்னா அது சர்வாதிகாரம் இல்லையா?
சார், நீங்கள் அதிகார வரம்பு சார், நான் என்ன சொல்கிறேன், அதிகார வரம்புக்குள்ள உட்பட வேண்டாம். அந்த அதிகாரம் இருக்கு இல்லை, அது வந்து நீங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை நான் அதுக்குள்ளே வரல.
அது உண்டு, அது உண்டு.
ஒரு கூட்டுக்குழு தலைவரை ஒரு அசிங்கப்படுத்துறதை, அவமானப்படுத்துவதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க?
அதுக்கு நீங்க திரும்ப விசாரணைக்கு போகணும், சபாநாயகர்கிட்ட சொல்லலாம்.
நீங்கள் அதை எப்படி ஏற்று சார், ஒரு கூட்டுக்குழுவில் அப்போ கூட சார்,
அவரை மாத்துங்க.
ஆ, அவரை
இல்லை
கல்யாண பானர்ஜி எப்ப
மாத்தலாம்.
இல்லை இல்லை சார், கொஞ்சம் தயவு செய்து குறுக்கிட்டுறோம், சப்ஜெக்ட் குறுக்கிட்டுறோம், இருங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க.
வந்து வேற யாராவது போடுங்க. ஏனே நான் கேட்கிற கேள்வி இல்ல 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 குழம்புறது கிடையாது. நீங்க எப்படி அவருக்கு பவர் இருக்கிறத வந்து இது இல்ல நியாயப்படுத்தலாம்?
இல்லை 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 சார், ஒரு நிமிஷம் சொல்கிறேன் பாருங்க. அதை தான் அவர் சொல்றாரு, இடைநீக்கம் செய்துவிட்டு மீண்டும் இருபத்தேழாம் தேதி கூட்டம் நடக்குது, அதில் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லிடுறாரு. இடைநீக்கம்னா பர்மனெண்ட் கிடையாது. அந்த கூட்டத்தை ரத்து செஞ்சுட்டு இடைநீக்கம் பண்ணிட்டு சார் மீண்டும் இருபத்தேழு நடக்க போகுது.
இருங்க இருங்க பேசலாம்.
இன்னொன்று சொன்னாங்க, முப்பதாம் தேதி அந்த கூட்டத்தை கூட்டலாம்னாங்க. முப்பத்தோராம் தேதி பட்ஜெட் கூட்டத்தோட தொடங்க போகுது. அன்றைக்கே நாடா சார் கொஞ்சம் நிமிஷம் பேசுகிறேன் சார், நீங்கள் அப்புறம் பேசுங்க. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்ற போகிறாங்க. அதுக்குள்ளே இதை முடிச்சுட்டு இருபத்தொன்பதாம் தேதி நீங்கள் நாடாளுமன்றத்தில் கொடுக்கணும். நீங்கள் இங்கே டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தலெல்லாம் இங்கே வந்து நீங்கள் கணக்கிட வேண்டாம் சார். முப்பத்தோராம் தேதி நீங்கள் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குது, நீங்கள் குடியரசுத் தலைவர் உரையாற்ற போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டுக்குழு கொடுத்துடணும் இல்லையா? கூட்டுக்குழுவில் நீங்கள் விவாதிச்சிருங்க. இன்னைக்கு ஆர் ஆசா அவர்கள் சொல்லிருக்காரு, வரவேற்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு சரத்தா நான் வந்து விவாதிக்கணுன்றாங்க, விவாதிங்க, பிரச்சனை கிடையாது. அவர் கூட என்ன சொல்லிருக்காரு, நாங்கள் இருபத் இப்போ நண்பராவது சொன்னார் முப்பதாம் தேதின்னு.
இல்லை அந்த டிமாண்டை தானே இத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் சொன்னாங்க, அவர் சொல்றது வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகளை வச்சுட்டாங்க. நான் வந்து முப்பதாம் தேதி, நான் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கடிதம் போட்டேன், அந்த கடிதத்துக்கு அவங்க ரிப்ளை இல்லை கூட்டுக்குழுவில். ஆக்சுவலி முப்பத்தோரு உறுப்பினர்கள் கொண்ட இடத்துல நீங்கள் ஒரு நாடாளுமன்ற குழு ஒரு கருத்தையும் இன்னொரு நாடாளுமன்ற ஒரு கருத்தையும் சொல்லக்கூட பெரும்பான்மை எதை இருக்கிறதோ அதை தான் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த ரீதியில் தான் உங்களுக்கு அந்த கூட்டம் நடக்குது.
ஆப்போசிஷன் கொடுத்த லெட்டர் அது, ஒரு ஆள் கொடுத்த லெட்டர் கிடையாது, ஆப்போசிஷன் கொடுத்த லெட்டர் அது.
ஆகவே இன்னொன்று சொல்கிற பாருங்க சார், சார் இந்த இந்த வக்பு வாரியத்தினுடைய முதல் சரத்தை சொல்கிறேன் சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்திய தேசத்தில் மிகப்பெரிய நிலத்துக்கு ஆளுமை உடையவங்க இந்தியாவினுடைய ரயில்வே கிட்டத்தட்ட ஏராளமான நிலையம் உடையது, அவங்க தான் ஃபர்ஸ்ட் இடம். ரெண்டாவது நம்மளுடைய முப்படைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்து நாற்பதனாயிரம் ஏக்கர் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதாக மூன்றாவது நிலம் உள்ள ஒரு வாரியம் இன்றைக்கு வந்து வக்பு வாரியம்.
அது பாஜக வேணும், அது உறுத்துது.
ஆகவே அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா அதை சீரமைக்கணும் சார்.
அது பாஜக வேணும், உங்களுக்கு வேணும், வாசனுக்கு வேணும், அதை எடுத்துக்கிறீங்க.
இல்லை சார், அதை சீரமைக்கணுன்றோம் சார், அதை சீரமைக்கணும் சார், அதை சீரமைக்கணும். நீங்க எல்லாமே வக்பு வாரிய சொத்துன்னு சொல் சார், சீரமைக்கிறதுக்கு தான் அந்த திட்டம் கொண்டு வந்திருக்கு சார்.
என்ன சீரமைச்சீங்க இதுவரையும்? நீங்க நீங்க இதுவரை இந்தியால என்ன சார் சீர சீரமைச்சீங்க?
சீர நாங்கள் சொல்றது
அதை சொல்லுங்களேன்,
இல்ல
கேளுங்களேன்,
எதெல்லாம் சீரமைச்சீங்க
சீரமைக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது எதை சீரமைக்க போறீங்க?
இருங்க. நாங்கள் வந்து சீரமைப்பு தான் இவங்க சொன்னாங்களே சார்.
இதுவரை நீங்க எதை சீரமைச்சிருக்கீங்க சார் இந்தியால?
நான் என்ன சொல்றேன், இவங்க மாவட்ட கலெக்டர்
இல்ல சீரமைக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களா
சார் என்ன பேச விட்டுருங்க சார்.
ஓ பேசலாம் பேசலாம் பேசலாம்.
நீங்கள் மாவட்ட ஆட்சியர் வேண்டாம்னு சொல்றாங்க. ஒரு மாவட்டத்துக்குள்ள வக்பு வாரிய சொத்து என்ன இருக்கிறது பட்டியலிடணும்ல. நீங்கள் பட்டியலிட்டால் தானே இது வக்பு வாரிய சொத்துன்னு தெரியும். இன்னொருத்தர் சொத்தை வாங்கி அதை விற்று வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வக்பு வாரியம்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? ஆகவே அதை நீங்கள் வந்து லிஸ்ட் பண்ணிடுங்க.
இல்லை இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, ஒரு நிமிஷம் இருங்க.
இதுதான் வக்பு வாரிய சொத்து, இதுதான் வக்பு வாரிய சொத்துன்னு லிஸ்ட் பண்ணி சார்.
இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா,
ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் தான் சார் கேட்குறாங்க.
சார்
இல்லை ஒரு நிமிஷம் சும்மா
ஆமா
போர்டுக்கு மீறி இவர் என்ன சார் பேசிட்டு இருக்காரு?
ஏன் அதை செய்யணும்?
லாயர்னு சொல்றீங்க.
சார், ஏங்க அந்த sir அந்த அந்த போர்டுக்கே ட்ரிபியூனல் தான் சார் இருந்தது.
இவர் ஒரு போர்டு இருக்கு, அந்த board has its own limitation its own. Sir இப்பெல்லாம்
அந்த ட்ரிபியூனல் மாதிரி இப்போ கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் ட்ரிபியூனலில் தான் அதுக்கு முன்னாடியே சொல்ல முடியும் சார்.
ஜெகன்,
போர்டுக்குரிய அதிகாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த
இருங்க ஒரே நிமிஷம். இப்ராஹிம்,
ஒரே ஒரு குறுக்கீடு மட்டும், ஒரு குறுக்கீடு மட்டும், ஒரே ஒரு குறுக்கீடு மட்டும் அவர்கிட்ட கேட்டுருவோம்.
போர்டு அதிகாரத்தை மீறி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் தான் அதை கொடுக்குறாரு.
ஆ ரமேஷ் ரமேஷ்
இல்ல இல்ல
ம்
குறுக்கிடுற.
அவர்கிட்ட ஒரே ஒரு குறுக்கீடு.
ஆ சொல்லுங்க.
ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கோடி இன்றைக்கு சொத்து இருக்குன்னு சொன்னார்ல.
கோடி இல்லை சார், ஏக்கர் நிலத்து
இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, இல்ல what ever maybe, நீங்க வந்து ஒன்பது லட்சம் கோடி சொத்து மூன்றாவது இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய சொத்து கொண்டதாக வக்பு வாரியம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, மூன்றாவது இடமாகவே இருக்கட்டும். என்ன கேள்வி என்றால், அதை மறுசீரமைப்பு அமைப்பதற்கான இதுதான் நேரமா? எதற்கான நேரம்?
சார்
மறுசீரமைப்பு செய்வது இந்த நேரத்துல தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா வெரி குட்.
சார் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே மறுசீரமைப்பு கொண்டு வந்தாங்க சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்குள்ள ஒரு மறுசீரமைப்பு கொண்டு வந்தாங்க.
அதை தான் சொல்ல வரேன். அதுக்கு தலைவராக இருந்தவர் யார்? அதற்கு ஒரு நிமிஷம் இருங்க சகோதரர், ஒரு நிமிஷம் இருங்க.
சச்சார் கமிட்டி அமைச்சாங்க சார்.
அதுக்கு தலைவராக இருந்தவர் யார்?
அதுக்கு சச்சார் கமிட்டி அமைச்சாங்க, மறுசீரமைப்பு கொண்டு வந்தாங்க, இல்லைன்னு சொல்ல.
அதுக்கு தலைவராக இருந்தவர் யார்? ஏங்க, அதுக்கு தலைவராக இருந்தவர் யார்?
அதனுடைய காலம் கடந்து இப்போ மீண்டும் நீங்கள் மறுசீரமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுடைய சட்டம் அது அப்படியே இருக்க வேண்டான்றதுனால மீண்டும் மறுசீரமைப்பு கொண்டு வரோம்
அதுக்கு தலைவராக இருந்தவர் ரமேஷ் பைஸ் அவர்கள். ஒரு சகோதரர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவுட் பாயிண்ட்ல இருக்கேன், நீங்க பேசுனீங்கன்னா கிராஸ் ஆகும்.
ரமேஷ் இருங்க,
ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி இல்ல இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய சொத்து வைத்திருக்கக்கூடிய வாரியமாக இருக்கிறது. சரியா? இப்ப உங்களுக்கு இதுதான் கண்ணு குத்தா இருக்குல்ல, இன்றைக்கு இதுதான் உங்களுக்கு கண்ணு குத்தா இருக்கு.
சார். அதை சீரமைக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு சார்.
இதை தாண்டி இருக்கக்கூடிய இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நீங்கள் வக்பு வாரிய சொத்து சார்,
சார் நீங்க ஏன் சார் பண்றீங்க
என்னை என்னை பேச விடுங்க
சார் ஒரு அரசினுடைய
அதெல்லாம்?
சகோதரர், ஒரு நிமிஷம்.
திட்டத்தில்
உங்களுக்கு என்ன சார் வேலை அங்க?
இல்ல என்னை ஒரு நிமிஷம் பேச விடுங்க.
சார் இன்னொன்று தெரியுங்களா சார்?
என்னை
ஒரு நிமிஷம் இருங்க ரமேஷ், ரமேஷ் ஒரு நிமிஷம் இருங்க,
நான் ஒரே நிமிஷம் குறுக்கிடுறேன்
சகோதரர், என்னை பேச விடுங்க, நான் வெளியே இருக்கேன், என்னை பேச விடுங்க, நான் சொல்லிடுறேன்.
இருங்க இப்ராஹிம் பேசுங்க பேசுங்க பேசுங்க
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வருது. அதற்கு அன்றைக்கு இருந்த எங்களுடைய காங்கிரஸ் கட்சி யார மாநில தலைவரா, அந்த ஜேபிசியோட குழு தலைவராக போட்டாங்க தெரியுமா? ரமேஷ் பைஸ் அவர்களை, முன்னாள் கவர்னர் ஆஃப் மகாராஷ்டிரா, பாஜகவுடைய உறுப்பினரை, நாடாளுமன்ற உறுப்பினரை, எஸ் கவர்னர் ஆஃப் மகாராஷ்டிரா அவர்களை, ரமேஷ் பைஸ் அவர்களை தான் அன்றைக்கு இருந்த திருத்த சட்ட மசோதா போட்டாங்க. ஏன்னா இவங்க இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது மாதிரி ஒரு நிலைமை வரும்னு தெரிஞ்சுதான் அன்றைக்கே காங்கிரஸ் தெளிவாக செய்தது. பாஜகவுடைய தலைவரை தான் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு தலைவராக ஆக்குனாங்க. ஏன் அன்றைக்கு தெரியலையா உங்களுக்கு மூணாவது மிகப்பெரிய வக்பு வாரிய சொத்துக்களாக இந்தியாவில் இருக்கு, இதுக்கு மிகப்பெரிய திருத்தத்தை கொண்டு வரணும், இதுக்கு சீரமைப்பு கொண்டு வரணும்னு அன்னைக்கு உங்க
சார். சார் அது நான் சொல்லிடுறேன் சார், உங்களுக்கான டயத்தில் நீங்கள் பேசுங்க
இருங்க
பாஜக கட்சிக்கு
சார்.
ஒரு நிமிஷம் இருங்க
தெரியலையா?
என்னுடைய டயத்தில் நான் பேசிடுறேன்
ரமேஷ்,
அன்னைக்கு உங்க பாஜக
சார். நீங்கள்
ஒரு நிமிஷம்.
கட்சிக்கு தெரியலையா?
பேசுறது அடுத்தது பேசுங்க, நான் என்னுடைய டயத்தை பேசுகிறேன்
இப்ராஹிம்
அதுக்கு பதில்
சார்.
இப்ராஹிம் ஒரு நிமிஷம் காத்துருங்க,
சொல்லுங்க.
இன்னொன்று இல்லை இல்லை நான் என்னுடைய இதை சொல்லிடுறேன்
வரேன் வரேன். ஆ இல்லை அவர் என்ன கே சஃபியம் சஃபியம் சுலைமான் கேட்குறதுன்னா அது வாரியம் பார்த்துக்கும், நீங்கள் உங்களுக்கு என்ன அதில் உள்ள வேலைன்றாங்க.
சார். வாரி வாரியம் பார்த்துக்கிட்டதுனால தான் உங்களுக்கு சீரமைக்க முடியல. நீங்கள் ஒவ்வொரு சார் ஒவ்வொரு
இல்ல
ஒரு
மாநில
என்ன முடியல
ஒரு
சார்
சொல்லுங்க,
சுலைமான் ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம்
ஒவ்வொரு மாநிலத்துக்கும்
என்ன
சுலைமான்,
சார்
கண்டுபிடிச்சீங்க நீங்க?
ரமேஷ் ரமேஷ் ஒரு நிமிஷம்.
ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு வாரியம் இருக்கு
மூணு மூணு இன்சிடென்ட்டை சொல்கிறேன், மூணு இன்சிடென்ட்டை சொல்கிறேன். ஒரு மசூதியை இடித்து அங்கே ஒரு கோவில் கட்டுறீங்க, ப்ராப்ளம் ஒன்று. ரெண்டாவது புல்டோசரை இடித்து இஸ்லாமியருடைய சொத்துக்களை சேதப்படுத்துறீங்க, ரெண்டு. இப்போ வக்ஃப் வாரியத்துக்குள்ள வரீங்க அப்படின்னா உங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா வெளிப்படையாக தெரியுது இல்லையா?
நாங்க எங்களுடைய கொள்கையை சொல்லிட்டோம். நாங்க மத நல்லிணக்கம் இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா இயக்கமும் இருக்காங்க.
இதுல எங்க சார் மத நல்லிணக்கம் இருக்குது?
எங்களுக்கு கிறிஸ்டியானிட்டி இங்க பாருங்க, எங்களுடைய தலைமை வந்து நீங்க கிறிஸ்துவர்களையும் போதிக்கிறோம், நீங்க வந்து சிறுபான்மைகளையும் பாதிக்கிறோம்.
நானும் அதான் கேட்கிறேன்.
அதுக்கு நான் சொல்ல வரல.
ஆஹா, இந்த மூணு இன்சிடென்ட், நான் மூணு திசை திருப்பலாம்ல,
இங்க நடக் சார் நீங்க திசை திருப்ப வேண்டாம், நான் நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்றேன் சார்.
சார் ரொம்ப
வாரியம் இருக்கும்போது அதுல
நான் என்ன சொல்றேன்
தெளிவா கேட்கிறாரு சார் அவரு.
அரசுக்கு என்ன வேலை?
தெளிவாக அதை படிக்கிறாருங்க, இதே படிக்கிறாருங்க.
ஆ
வக்பு வாரிய சட்டத்துல எதுக்குன்னு சொல்றாங்க பாருங்க.
காஷ்மீர் அமைதியா இருக்கு.
வக்பு வாரிய சட்டத்துல இரண்டு வகை, அதாவது இரண்டு வகைன்றது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து யாரும் கையை வைக்க முடியாது, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது யாரும் உரிமை கோர முடியாது.
மத நல்லிணக்கம்ன்ற வார்த்தை பாஜகவுல கிடையவே கிடையாது.
இரண்டாவது தானமாக கொடுக்குறாங்க பாருங்க, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்காத கொடுக்கக்கூடிய நன்கொடை சொத்துக்கள் வந்து இன்றைக்கு சீரமைக்கப்படாமல் வரைமுறையேற்றிருக்கு.
சரி, ஓகே.
அதை தான் எடுத்து இங்க பாருங்க, அதை கூட அதை கூட கிரண் ரிஜிஜு சொல்றேங்க
நான் இதே அந்த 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 புள்ளியில ஒரு நிமிஷம் இருங்க ரமேஷ், ரமேஷ் அந்த புள்ளியில நான் நிறுத்துறேன்.
அந்த புள்ளியில நான் நிறுத்துறேன்.
சார் நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
சார் இருங்க சார்,
அதை கூட
ஒரே நிமிஷம் இருங்க ரமேஷ், இருங்க.
இருங்க சார், அவர் கேட்கிற கேள்வி பதில்
இல்லை இல்லை
அந்த புள்ளியில நான் நிறுத்துறேன்.
சொல்லுங்க.
ம் ம் அது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்துக்கிறாங்க சார்.
அயோத்தியில காணிக்கு போகலையா? அது யார் நிர்வகிப்பா? ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்கலையே.
ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சார் பார்க்குறாங்க
யார் சார்,
யார் பாக்குறது?
சார். இப்போ இங்கே அங்கே
யார் சொன்னது இது?
பிரைவேட் சேரிட்டி சார்.
இல்ல அந்த ஸ்டேட்
எப்படி சார்
சார்
கவர்மெண்டா பாத்துக்குது அத?
பொய் சொல்ல முடியும் நீங்க இப்படி?
இல்ல
என்ன சொல்றாரு அவரு?
சார் ஸ்டேட் கவர்மெண்ட் தான்
அயோத்தியா ராம்
எங்க எங்க பிரைவேட்
sir.
டெம்பிளோட இது யார் பாக்குறாங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்புறம் எதுக்கு சார் அவ்வளோ பெரிய விழா
இல்லைங்க,
என்ன சார் இது
எடுக்கிறாங்க?
அப்படி
நீங்கள்
இல்ல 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 இல்ல
கிடையாது.
தனியார் அதை கொண்டாட முடியாது
சார்? அது ஒரு
என்னங்க தெரியாம
சார்.
தனி
பேசுறாருங்க
இல்ல நீங்க
போர்டு சார்,
அவரு.
ஒரே
அது அது
இல்லை இல்லை
நியாயத்து சஃபி எம்
தனி அமைப்பு, அது அது
சார், நீங்கள் போர்டு எதுக்கு இங்கே?
சுலைமான் ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு அது ஒரு
சரி
பிரைவேட் சேரிட்டிங்க
பிரைவேட் போர்டு, அது
சார், இப்போ போர்டுன்றது நீங்கள் இந்திய
அது. அது ட்ரஸ்ட், தனி
பிரைவேட்
சார்
ட்ரஸ்ட், அது
போர்டு அது ராம் டெம்பிள்.
பிரைவேட் போர்டாக இருந்தாலும் நீங்கள் அரசமைப்பு
என்ன சார்
இப்ராஹிம்
தனிப்பட்ட ட்ரஸ்ட்
சொல்கிறேன்.
இப்ராஹிம்
சார் அது.
இப்போ
பதினஞ்சு பேர்
சுலைமான் இருங்க.
நீங்கள்
கொண்ட குழு,
என்ன சார் பேசுறீங்க
இல்லை இல்லை இப்போ
இப்ராஹிம் சுலைமான் இருங்க, ஒரு
நீங்க?
பதினஞ்சு பேர் கொண்ட
நிமிஷம் காத்துருங்க,
நீங்கள் இந்து
குழு கொண்ட ட்ரஸ்ட் அது.
ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ ம்
நீங்க சொல்றது இல்ல லாஜிக் இல்ல. வாரியத்துக்குள்ளதான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, அதனுடைய சொத்துக்களை கண்காணிக்க முடியல. இரண்டாவது தரமாக வரக்கூடிய அந்த தானங்களை நீங்க ஆய்வு செய்றீங்க அப்படின்னா இதே விதி கிறிஸ்தவ தேவாலயங்களுக்குள்ளேயும் வரணும் இல்லையா? எத்தனை மத வழிபாட்டு தலங்கள் பார்சிக்குள்ளேயும் இதே ப்ராப்ளம் இருக்குங்க, சீக்கிய தேவாலயங்களுக்குள்ளேயும் இதே ப்ராப்ளம் இருக்கு.
சரி, ஒன்று ஒன்றா வரட்டுமே. நீங்கள் வந்து சார் அவங்களுக்கெல்லாம் லேண்டு கம்மி சார், அவங்களுக்கான சொத்துகள் குறைவு சார்.
இல்ல இல்ல இது ஹிந்து சம்பந்தப்பட்ட ஒரே நிமிஷம் இருங்க ரமேஷ், ரமேஷ் ஒரு நிமிஷம் இருங்க ரமேஷ்.
நீங்கள் மேஜராக இருக்கக்கூடியது இவங்களுக்குன்றதுனால
இது ஹிந்து இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட
அவங்களுக்கு எல்லாம் லேண்ட் கம்மி, இவங்களுக்கு இருக்க சொத்தை புடுங்கணும். இது மூலியமா மத அரசியலை கொண்டு வரணும்.
சார் அந்த எண்ணத்துக்காக சொல்ல சார். அதில்
இருக்கிற சொத்தை புடுங்கணும், அதை சொல்லுங்க.
இல்ல, இன்னொன்னு நீங்க மறுபடியும் மறுபடியும் இதை சொல்றீங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்த இலக்கு அதுதான்.
ரெண்டு வீடு இருந்தா புடுங்கிக்கணும்,
அது
சார்
ரெண்டு
ஒண்ணும் அவங்க
இல்லை
மாடு இருந்தா புடுங்கிக்கணும், அதை சொல்லுங்க
வரமாட்டாங்கன்னுலாம் கிடையாது.
அவங்களுடைய கிரீன்
நீங்க இந்த அதாவது இந்த இந்த போலாரைசேஷனை உருவாக்குவதற்கு எந்த மதத்தையும்
சார்.
சார் நான்
இன்றைக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு ரீகன், தெல்ல
கலக்குவதற்கு அவர்கள் கைவிரிப்பதற்கு தயங்க மாட்டார்கள்.
என்ன இதுக்கு மட்டும் என்ன அனுமதிங்க.
தெளிவாக ஒரு விஷயத்தை முடிச்சுக்கிறேன்.
நீங்க
என்ன என்ன இது
அவர் சொல்றது
ஏதோ கிறிஸ்தவ மதத்து மேல வரமாட்டாங்கிற மாதிரி
சார் நான் சார் நான் இந்த
அதிகப்படியான தனங்கள் இருக்கு,
பேசாதீங்க.
கருத்தை சொல்ல அனுமதிங்க சார்.
அதை அதை புடுங்கணும், அதுதான் மேட்ருங்க.
சார் நான் இந்த கருத்தை சொல்ல அனுமதிங்க சார்.
இவருக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு குறுக்கீடு,
அது வந்து
இப்ராஹிம் ஒரு நிமிஷம் இருங்க.
அதாவது இந்த இல்ல
லாஸ்ட் கடைசி கடைசி கேள்வி கேட்டு வந்துடுறேன்.
இருங்க, இரண்டாவது வகை சொத்தை
வர வரேன், மீண்டும் வரேன் உங்கள்கிட்ட.
இல்ல இல்ல இந்த பாயிண்ட் மட்டும்தான்.
இப்ராஹிம் இப்ராஹிம் நான் மீண்டும் வரேன், உங்களுக்கான நேரத்துக்கு வரேன்.
இல்ல இந்த இதை மட்டும் கேட்டு இதை மட்டும் ரீகன் ஒண்ணு
நானே கடைசி கேள்வி கேட்டு வரேன்.
சார் அவர் என்ன சொல்றாருன்னா
இல்ல, ஒரு ஒரு குறுக்கீடு மட்டும் தான் வைக்கணும். இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் அனைத்தும் இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாமிய சமுதாயத்தின் நல்ல நல்லிணக்கத்துக்காக தனவந்தர்களால் கொடுக்கப்பட்ட சொத்து.
சார் இதில் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சர்வே சொல்றாங்க சார்.
இது வந்து அரசாங்க சொத்து கிடையாது. ஏங்க அரசாங்க சொத்து கிடையாது.
இப்போ இந்த கூட்டுக்குழு வந்து பல மாநிலங்களை போய் பல மாநிலங்களை ஒப்பீனியன் கேட்டாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ட்ரஸ்ட்னே தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் ரமேஷ் சார், உங்களுக்கு இன்னும் அயோத்தியா டெம்பிள் ட்ரஸ்ட்ல இருக்குன்னே தெரியல.
அந்த ஒப்பீனியன்ல பெரும்பான்மையான ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஒரு நிமிஷம்
இதனுடைய ரெக்கார்டு தான்
இப்படிதான் முத்தலாக்கு சொன்னீங்க,
அமைதியா இருங்க.
சொல்லுது, இந்த ரெக்கார்டு தான் சொல்லுது சார்.
இப்படிதான் எல்லாமே சொன்னீங்க, எங்க போய் கேக்குறீங்க நீங்க?
அயோத்தியா டெம்பிள்
இதே
என்கிட்ட யார்கிட்ட
இன்னும் ட்ரஸ்ட்ல இருக்குன்னே தெரியல,
பத்திரிகையில் இருக்கு சார், பத்திரிகை
கேளுங்க,
நீங்க அமைதியா இருங்க.
இருக்கு சார்.
பத்திரிகை ஆள மூடுவோம்.
சார் நீங்க பாருங்க, நீங்க
நாங்க தெரியாம பேசாதீங்க.
உங்ககிட்ட உங்ககிட்ட கேட்கலன்னா ராஜாட்ட
பார்த்தா தெரிய போகுது உங்களுக்கு.
இல்ல ஒரு நிமிடம் ஒரு நிமிடம்
கேளுங்க.
நான் சொல்றது என்னன்னா
உங்க எம்பி ராஜாட்ட
இருங்க இருங்க காத்துருங்க.
தனவந்தர்களால்
கேளுங்க சார்.
ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொருத்தவங்களா பேசலாம். நான் இல்ல
உங்ககிட்ட டாக்டர் டாக்டர் சார் டாக்டர் உங்ககிட்ட கேட்கலன்னா திமுக எம்பி ராஜாவுடைய குற்றம்.
அவரை தானே சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க
என்ன என்ன நீங்க ஏன்னா இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
தூத்துக்குடி செல்வம்.
நீங்க ஏன் பதட்டப்படுறீங்க?
இல்ல அவரை தான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க தூத்துக்குடி செல்வம்.
ஏன்
ஆராசாவை தான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
முதல் ஆளா அவர் தான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க லிஸ்ட்ல, அவ்வளவு பயம்.
போய் கலவரம் பண்ணுவீங்க, தகராறு பண்றது இதே நோக்கம்.
இருங்க வரேன் வரேன். இன்னும் இன்னும் தூத்துக்குடி செல்வம் இருங்க.
இல்ல, அதாவது
சார் இல்லை இல்லை அதில் ஒரே ஒரு சரத்து மட்டும் கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்றாரு.
முடிச்சிட்டீங்களா ரமேஷ்?
அதாவது இரண்டாவது வகையில் வந்த நன்கொடையில் தான் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய மசோதாவில் இந்த விவகாரத்தில் தங்களின் வாரிசுரிமையை பெண்கள் இழக்க முடியாத வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாவது, அதே போல நன்கொடையாக அளிக்கப்பட்ட சொத்து அரசு கணக்குக்கு, அதாவது லட்ஜரில் வந்ததுக்கு பிறகு அந்த சொத்துக்களை கணவரை இழந்த பெண்களுக்கோ அல்லது பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கோ அவர்களுடைய நலனுக்கு மாவட்ட ஆட்சியை பயன்படுத்த முடியும். இதுதான் இந்த சரத்து சொல்லுது.
சரி, இப்போ நீங்க இதை நான் இப்படி புரிஞ்சுக்கவா?
ம்
இஸ்லாமியருடைய சொத்துக்கள் எல்லாமே அரசியல் சாசனத்தோட அடிப்படையில் இல்லை, அதை நீங்க ஒழுங்குபடுத்துறீங்க அப்படி சொல்றீங்களா?
ஓகே சார். ம்
ஆ ஆ
நாங்கள் அப்படி சொல்ல சார்.
ஒரு மிகப்பெரிய சொத்து இருக்குது, ஒரு வாரியம் கட்டமைச்சிக்கிட்டு இருக்கு. அது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர்களுக்கு ஒவ்வொரு லிஸ்ட் அவுட் தெரிஞ்சு போச்சுன்னா அது சார் இப்போ
இல்ல அதுதான் சொல்றேன். தனியா ஒரு வாரியம் கட்டமைக்குதுன்னா, இல்ல இல்ல ஒரு நிமிஷம், தனியா ஒரு வாரியம் கட்டமைக்குதுன்னா அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இல்ல.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பரே, ஒரு இஸ்லாமிய நண்பரே, இந்த கல்பாக்கத்தில் அவருடைய லேண்டே அவருக்கு தெரியாது, பேங்க்ல அடமானம் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரிய சொத்து, உண்மையை நான் சொல்றது ஃபேக்ட்.
ஒரே நிமிஷம் இருங்களேன். இப்ப பிரச்சனை என்னன்னா பிரச்சனை என்னன்னா இந்த பிரச்சனை ஒரே நிமிஷம் இருங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பக்குவ சொத்துன்னு சொன்னாங்க.
இந்த பிரச்சனை இஸ்லாமியர்கள் மேல மட்டும்தான் இருக்குன்றீங்க, ஆனா கோவில்களுக்குள்ளேயும் அதே பிரச்சனை இருக்குது.
அதை என்ஓசி வாங்கிட்டு ம் சார் கோயில்கள் தான் இப்போ நடவடிக்கை எடுக்கிறாங்களே.
சரி, ஒரே நான் ஓப்பனா ஒரே ஒரு நிமிஷம் இருங்க ரமேஷ், ஓப்பனா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து சார் தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை நட கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க, நீங்கள் அதை குறைய சொல்ல முடியாது.
கோவில்கள் இல்ல ஒரே நிமிஷம் இருங்களேன், கோவில்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில்கள் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ம் சார் நீங்கள் ஏன் வட இந்தியாவுக்கு போறீங்க? தென்னிந்தியாவில் நம்ம நாட்டில் பல சொத்துக்களை வந்து நீங்கள் இந்திய அறநிலையத்துறை எடுத்திருக்கு சார்.
சரி, ஒட்டு மொத்தமா இருங்க இருங்க ரமேஷ்.
அதுக்காக சேகர் பாபு அவர்களை பாராட்டுறாங்க.
இல்ல ஒரே ஒரு
ஆ நீங்கள் அது இந்தியா முழுவதும் இருக்குது சார்.
இந்தியா முழுவதும் இருக்கு.
அதை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம்.
நீங்கள் சொல்கிறீங்கள எல்லா இடத்துலையும் எல்லாருடைய சொத்துக்களும் நீங்கள் வந்து அபகரிக்கப்பட்ட சொத்துக்கள் மீண்டும் எடுக்கப்பட வேண்டும்ன்றதில் மாற்றுக்கிறது இல்லை.
இல்ல அதை நான் கேட்கல. நான் கேட்கறது என்னன்னா, கோவில்களுடைய சொத்துக்கள் ஆகம விதிப்படி நிர்ணயிக்கப்படுகிறதா அல்லது கோவிலினுடைய நடைமுறைகள் ஆகம விதிப்படி இருக்குதா அரசியலமைப்பு விதிப்படி இருக்குதா?
ம் சார் அரசியலமைப்பு விதிப்படி தான் சார் வந்திருக்கு. ஆகம விதிப்படி இருந்தாலும் கட்டுப்பட்டது யாருக்கு சார்?
இல்லையே, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக முடியலைங்க.
சார் சார் கட்டுப்பட்டது யாருக்கு
அப்புறம் எப்படிங்க அது ஆகம விதிப்படி இல்லாம அரசியலமைப்பு சட்ட விதிப்படி இருக்கும்?
சார்? அது வந்து இல்லை, நீங்கள் அதோட அதை முடிச்சு போடாதீங்க,
சார்
கண்
அது தனி. நீங்கள்
விகடன் சார், விகடன்
சம்மந்தப்பட்டு இருக்குது அதுல.
அதுக்கான சட்டத்தை போட்டு நீங்கள் அதை கொண்டு வந்துட்டீங்க.
சார், நீங்க போய்.
நான் சொல்றது என்னன்னா சார், ஆகம சார் ஆகம விதிப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த நாட்டுக்குள்ள தானே வாரீங்க.
இல்ல இல்ல அதுல பிரச்சனை இருக்குது. அப்போ இல்ல இல்ல அப்போ ஆகம விதிப்படின்ற ஒரே நிமிஷம் இருங்களேன். ஆகம விதிப்படின்றப்போ அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்துன்னு கொண்டு சொல்றீங்கல்ல, அதை ஏன் வகுப்புக்குள்ள கொண்டு வர மாட்டேன்றீங்க?
ம் சார் நாங்கள் அது வந்து சார் ஆகம விதிப்படிகள் இருந்தாலும் கூட சார் அதுக்கும் இல்லை இல்லை அதுக்கும் அறநிலையத்துறை வச்சிருக்கோம், அதையும் தான் நம்ம கண்காணிக்கிறோம்ல.
அதுல முன் உண்டு இல்ல, அது உண்டு இல்ல, இல்ல அதை கண்காணிக்கப்படுறது இல்ல.
எதையும் கண்காணிக்காத இல்லையே, நீங்க பாருங்க கண்காணிக்கிறாங்க சார்.
கோவில்கள் கோவில்கள் ஆகம விதிப்படி நடக்கும், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குன்றப்போ நம்பிக்கைன்னு கடந்து போறீங்க.
ஒரு சாதாரண சிதம்பரம் நடராஜர் கோயில் உங்களுடைய கண்ட்ரோல் சார். சாதாரண சிதம் சார் அந்தந்த மாநிலம் அந்தந்த மாநிலமும் அதை கையில் வச்சுக்கிறாங்க.
இஸ்லாமியர்களுடைய வாரியத்துக்கு மட்டும் அந்த பிரச்சனை நீங்க வைக்கிறீங்கன்னா என்ன அஜெண்டா அது? பேசலாம் இருங்க.
நீங்க சிதம்பரத்தில் ஒரு நடராஜர் கோயில் உங்க கண்ட்ரோலில் வரலன்னு நீங்க எப்படி ஆதங்கப்படுறீங்க, அதை கையில் எடுக்க எப்படி துடிக்கிறீங்க?
ஆஹா பேசலாம் இருங்க.
அதே போல தான் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்க வந்து அவர் ஆதீனம் சொத்தாக இருந்தாலும் சரி, மடாதிபதி சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அதை அவங்க கையில் எடுப்பாங்க, அதை நிர்வகிப்பாங்க.
ஆ அங்கதான் பிரச்சனை.
அதில் மாற்று கருத்தில் எங்களுக்கு எல்லா சொத்துக்களும் அது வந்து ஈக்குவலாக தான் பயன்படணும் சார்.
அங்க அது செய்யறது இல்ல, அங்க செய்யறது இல்ல.
அதை தான் சொல்லிட்டேன், நாங்கள் வந்து மத சார்பின்மைன்றதை விட மத நல்லிணக்கத்திற்கும் எல்லாத்துக்கும் அந்த சட்டம் வரட்டும்.
மடாதிபதிகளுடைய சொத்துக்களோ பேசலாம்.